மகாகவி ஈரோடு தமிழன்பன் அகவை தொன்னூற்று ஒன்று நூல்கள் தொன்னூற்று ஒன்று பதிவு எட்டு கனவின் சில பக்கங்கள் நூலிலிருந்து இப்போது சொல் என் கவிதையே அழகு படித்துவிடு என்று கெஞ்சுகின்றாய் கவிதையே கொஞ்சம் கேள் என்று பசியாரிய வயிற்றோடு என் மக்கள் படுக்கப் போகிறார்களோ அன்று உன்னை நான் அலங்கரிப்பேன் நட்சத்திரங்களால் அலைக்கடலின் முத்துகளால் சந்தங்களின் சபையேற நாடோறும் நச்சரிக்கும் என் கவிதையே என்று என் மக்கள் மூச்சுக்களை இருக்கும் முடிச்சுகள் நெகிழ்கின்றனவோ அன்று வண்ண சரபங்கள் விட்டுப்போன ஓசை பேழைகளை உனக்காக நான் திறப்பேன் சிந்துக்கு தந்தையின் சந்த மாளிகையிலிருந்து உனக்கு சமைத்துத் தருவேன் ஆயிரம் பல்லாயிரம் அணிகலன்கள் உலாக்கள் போகவும் உற்சவங்கள் காணவும் நரம்புகளில் துடிப்புகளை நடவு செய்யும் என் கவிதையே அடம் பிடிக்காதே என் மக்கள் இன்னல்கள் தீர்ந்த கண்களில் தெறிக்கும் மின்னல்களை விடவா உனக்கு உவப்பளிக்கும் வேறு உற்சவங்கள் என் மக்களின் கருகி போகாமல் கண் மலரும் கனா வெளிகளை விடவா உலா போக உனக்கு வேறு இடங்கள் காவியங்களின் காண்டங்களும் படலங்களுமே எனது கௌரவம் முடியுமா முடியாதா கேள்வித் திரிகளை கொளுத்தி போடுகின்ற என் கவிதையே கால வெள்ளத்தில் கவலை தெப்பத்தில் தனிப்பாடல்களாய் தத்தளிக்கும் என் மக்களை கரையேற்ற கலவரம் செய்யும் மனத்தோடு கலங்குவோர் உடன் சென்று திரும்பு மதுரையை எரித்த கோப நெருப்பில் உனக்கு இடம் தந்து கண்ணகி ஒரு காப்பியம் செய்வாள் மணிமேகலை அமுத சுரபியின் ஆயிரம் படலங்களில் உன்னை படர விடுவாள் உன்னை தொலைந்த கொள்கைகளில் தோற்ற போராட்டங்களில் பலியிட வேண்டாம் என்னை வசந்தங்களின் மடியில் வளர்க்க முடியாதெனில் விட்டுவிடு வெளியேறுகிறேன் வெகுளியில் வேக வைக்கிறாய் உன்னை வினாவை உனக்கென்ன நான் சொல்ல உலகமயமாதல் தனியார் தாராளமயமாதல்கள் முடிவில் உனக்கென்றும் எனக்கென்றும் பேச பொருள் இருக்காது சொல் இருக்காது வெள்ளை மாளிகை வாசல் கூட்ட கூலி வேலைக்கு எல்லா மொழிகளும் அமர்த்தப்படும் ஈஃபில் கோபுர உச்சியிலிருந்து மொழிகளின் சதைத்துண்டுகள் வட்டமிடும் வல்லூர்களுக்கு வீசப்படும் அட்லாண்டிக் பசிபிக் அலைகளில் உலக மொழிகளின் இலக்கிய சாம்பல்கள் கரைக்கப்படும் என் கவிதையே என்னை நீ காணவும் உன்னை நான் காணவும் பெற வேண்டும் டாலர் யூரோக்கள் அனுமதி இப்போது சொல் உனக்கு தேவை அழகு சாதனமா ஆயுதமா உனக்குத் தேவை சந்த கொலுசுகளா பறைகளின் முழக்கமா உனக்கு தேவை உலாக்களும் உற்சவங்களுமா பாசறைப் பயிற்சியா உனக்குத் தேவை காவிய காண்டங்களும் படலங்களுமா யதார்த்த கண் விழிப்பா இப்போது சொல் மகாகவி ஈரோடு தமிழன்பனின் கனவின் சில பக்கங்கள் நூலிலிருந்து இப்போது சொல் என் கவிதையே வாசித்தது கிரேஸ் பிரதிபா